Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு suguna diwakar அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீதிபதி சாமிநாதன் அவர்களுடைய துணைவியார் அவங்க ஒரு இரண்டு பக்கம் ஒரு சின்ன பிட்டில் நோட்டீஸ் மாதிரி எழுதி அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான அமைப்பு மாதிரி ஒரு அமைப்பு வச்சிருந்து கஸ்தூரி நடிகை அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்த வழக்கு குறித்து நான் பேச முடியாது, ஆனாலும் அவருக்கு வந்து ஒரு ஆட்டிசம் குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை இருக்கிறாங்க, அதை கருத்தில் கொண்டு முடிவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாகவும் பரிந்துரையாகவும் முன்வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அப்படி ஒரு சூழல் வந்து க கஷ்ட கஷ்டமான ஒரு சூழல். அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அவங்கள சிறையில் வைத்திருப்பதும் இந்த திமுக அரசு இப்படியாக அவர்கள் மீது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையும் நடத்தி இருக்கிறது அப்படின்னு ஊடகங்கள்லையும் எழுதுறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது திமுக அரசு கைது செய்தது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னுங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அடிப்படையில் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கோரிக்கை வைப்பது அப்படிங்கிறது வந்து நாம் அதை பரிசீலிக்கலாம், தவறே கிடையாது. உண்மையிலேயே வந்து யாராக இருந்தாலுமே வந்து ஜாமீன் வழங்குவதுங்கிறது சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு உரிமை தான். அது வந்து பல வழக்குகளில் பல நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அடிப்படையில் இரண்டு பிரச்சனைகள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று வந்து திமுக அரசு தான் வந்து கஸ்தூரியை கைது செய்து வைத்திருக்கிறதா, காவல்துறை கைது செய்திருக்கிறதுங்கிறப்ப அது வந்து எந்த அரசு இருந்தாலுமே காவல்துறைங்கிறது சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளும்.
ஆமாம், போலீஸ் தானே கைது பண்ணாங்க.
அவங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது, அந்த ஆர்ப்பாட்டத்தில் கஸ்தூரி பேசுகிறார். கஸ்தூரி பேசியது சர்ச்சைக்காகிறது. ஆனாலும் கஸ்தூரி விளக்கம் என்கிற பேரில் அதே கருத்தை மறுபடியுமே வலியுறுத்துகிறார். அவர் மீது வந்து புகார் வந்து கொடுக்கப்படுகிறது. புகார் கொடுக்கப்படுகிற பொழுது கஸ்தூரி வந்து தான் கைது செய்யப்படுவதை தடுப்பதில் தடுப்பதற்காக தான் கைது செய்யப்படாமல் இருப்பதற்காக நீதிமன்றத்தை அவர் அணுகுகிறார்.
ம்
முன்ஜாமீன் கேட்டு அணுகிறார். முன்ஜாமீனை வந்து நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செய்கிறது. அதன் காரணமாக அவர் வந்து கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
அப்போ நீதிமன்றத்தோட டைரக்ஷனும் அதில் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக நீதிமன்றத்துடைய நாடு, அதாவது இவர் வந்து முன்ஜாமீன் தான் கைது செய்யப்படாமல் இருப்பதற்காக நீதிமன்றத்தை நாடுகிறார். நீதிமன்றம் வந்து அதை வந்து த தள்ளுபடி செய்கிற பொழுது இவர் கைது செய்யப்படலாம் அப்படின்னு நீதிமன்றத்துடைய டைரக்ஷனுடைய அடிப்படையில் தான் வந்து கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதில் வந்து திமுக அரசு இருக்கிறதா அல்லது அதிமுக அரசு இருக்கிறதா என்பதை தாண்டி இது ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை. இந்த சட்ட ரீதியான நடவடிக்கை வந்து தன் மீது பாயும் அப்படின்னு ஒருவர் பொதுவெளியில் வந்து ஒரு ஒருவர் பேசுகிற பொழுது தான் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர் வந்து பொறுப்பாக பொறுப்பேற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அது நீங்கள் கேள்வி கேட்கக்கூடிய நீங்களாக இருக்கலாம், அது நானாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே. எஸ் வி சேகர்லேருந்து ஆரம்பித்து பலருக்குமே ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது. ஹெச் ராஜா வந்து பலருக்குமே முன்னுதாரணமாக இருக்கிறது. அப்போ வந்து ஒருவர் வந்து பொதுவெளியில் வந்து ஒருவர் பேசுகிறார் அப்படின்னு இருக்கிற பொழுது, இப்போ எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நான் எந்த உங்களையும் மாட்டிக்க வேணாம் அப்படிங்கிறவங்க எந்த கருத்தையுமே சொல்லாமல் இருப்பார்கள். அது ஒரு ஒரு சராசரி மனிதர்களுடைய ஒரு இயல்பு. பொதுவெளியில் செயல்படக்கூடிய ஒருவர் எல்லா விதமான விளைவுகளும் எதிர்பார்த்து தான் அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. இது வந்து ஒரு ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இப்போ அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது, ஒரு பார்ப்பனர்கள் அவர்கள் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை arjun sampath ஏற்பாடு செய்கிறார். கடைசியில் அவருடைய ஆர்ப்பாட்டத்துக்கு எட்டு பேர் தான் வந்தாங்க, ஒரு பார்ப்பனர் கூட வரலை அப்படிங்கிறது அது வேற விஷயம்.
ஆ, அதுவுமே வேலை வாய்ப்பு வாங்கி தர்றேன்னு கேம்புக்குன்னு கூப்பிட்டு வந்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அதில் ஒருத்தர் வந்து என்ன ஆர்ப்பாட்டம்னு தெரியாமல் வந்தார், அது வேற விஷயம். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது வந்து ஒன்று நடக்கிறது. ஓ, ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கிறது, தான் ஒடுக்கப்படுகிறோம் ஒருத்தர் உணர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுங்கிறது வேற விஷயம். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து க கஸ்தூரி பேசுகிறார். அந்த அந்த ஒரு வழக்கு தான் இப்போ வந்து நடக்கிறது. ஆனால் ஒரு வந்து பேசிட்டார், வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவங்க வந்து இப்போ ஜாமீன் வந்து கேட்கிறார்கள்ங்கிறப்ப அவங்களுடைய கிரவுண்ட்ஸ் எல்லாவற்றையுமே வந்து பரிசீலித்து நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுக்கலாம், வேறு எந்த விதமான தவறுமே கிடையாது. ஆனால் இங்கே அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால் வந்து இந்த கஸ்தூரிக்கு கொடுக்கக்கூடிய இந்த இந்த மனிதாபிமான அடிப்படையிலான கோரிக்கை அப்படிங்கிறது எல்லாருக்குமே பரிசீலிக்கப்பட்டிருக்கிறதாங்கிற கேள்வி வந்து இருக்கிறது.
மித்தவங்களுக்கு கொடுக்கலங்கிறதுக்காக இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாமா?
இல்லை இல்லை கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, கண்டிப்பாக கஸ்தூரி கொடுக்கலாம், எல்லாருக்கும் அது பரிசீலிக்கப்பட வேண்டும். நீங்கள் வந்து இப்போ வந்து முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, இந்திய எதிர்ப்பு போராட்டம் முதல் மொழி போர் காலகட்டத்திலேயே குழந்தைகளோடு சிறைக்கு போவதுங்கிறதெல்லாம் நடைமுறையில் இருந்திருக்காங்க. டாக்டர் தர்மாம்பாள் அவர் வந்து சிறைக்கு போகிறப்ப அவருடைய மருமகள் சீதாம்மாள் அவருமே சிறைக்கு போகிறார். சிறைக்கு போகிறப்ப அவங்ககிட்ட ரெண்டு குழந்தைகள் இருக்குது, ஐந்து வயதில் ஒரு குழந்தை, ரெண்டு வயதில் ஒரு குழந்தை இருக்கிறப்ப நீதிமன்றத்தினுடைய நடைமுறைகள் படி, சிறையினுடைய நடைமுறைகளின்படி ஒரு குழந்தையை தான் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறப்ப இன்னொரு குழந்தை என்ன பண்ணுறதுங்கிறப்ப பட்டம்மாங்கிற ஒருத்தங்க நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த குழந்தையை வாங்கிட்டு சிறைக்கு போகிறார்கள். அந்த காலகட்டத்திலேருந்தே வந்து இரு இருக்கிறது நடைமுறைகள் இருக்கிறது ஒன்று. அதனால் வந்து நீங்கள் தர்மாம்பாளுடையோ பட்டம்மாளுடையோ கண்டிப்பாக கஸ்தூரி வந்து நம்ம வந்து ஒப்பிடவே முடியாது. கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு தெரியாமையே அவங்க பேசுகிறாங்க. என்ன வேணாலும் நாங்கள் பேசுவோம், பட் யாருமே எந்த விதமான சட்ட ரீதியான நடவடிக்கையை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது.
வருத்தமும் தெரிவிச்சாங்கல்ல,
ஆமாம், கஸ்தூரி வந்து வ வ வருத்தம் தெரிவித்தார்கள். ஆனால் வருத்தம் தெரிவித்தாலுமே கூட முதல்ல அவங்க வருத்தம் தெரிவிக்க தயாராக இல்லை. தான் செய் தான் சொன்ன வார்த்தையில் நியாயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் மேலே அவங்க வந்து வருத்தம் தெரிவித்தார்கள். அதுவுமே வந்து என்னென்னா, அவங்களுடைய வீடு ஹைதராபாத்தில் இருக்குது, ஆந்திர தெலுங்கு திரைத்துறையில் வந்து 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 செயல்படுறாங்க, இதெல்லாம் பிரச்சனைகள் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து அவங்க வந்து வருத்தம் தெரிவித்தார்கள்.
நான் வந்து தெலுங்கு மருமகள்
ஆனால் வருத்தம் தெரிவித்ததுனாலே வந்து ஒரு வழக்கே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் வந்து இப்படி இருக்கிறது. அப்படிங்கிறப்ப வந்து இங்கே கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் மதானியை வந்து சிறைப்படுத்தப்பட்டார். மதானிக்கு வந்து அவருடைய சர்க்கரை நோய் அதிகமாகி, நீரிழிவு நோய் அதிகமாகி அவருடைய கால்கள் வந்து நடக்கவே முடியாத ஒரு சூழல்லாம் இருந்தப்போ வந்து வெளியிட அவரை வந்து வெளியில ஜாமீனில் வந்து அவரை வந்து வெளியே விட வேண்டும் என்று மனித உரிமை அமைப்புகள்லாம் வந்து கோரிக்கைகள் வைத்த போதெல்லாம் இந்துத்துவவாதிகள் வந்து அப்படிலாம் விடக்கூடாது, அவர் மிகப்பெரிய பயங்கரவாதி அப்படின்னு சொன்னதெல்லாம் நமக்கு தெரியும்.
இல்லை, நீங்க ஆ நீங்க சொல்றதெல்லாம் வந்து சமூகத்துக்காக போராடினவங்க அதெல்லாம் ஓகே, அவங்க மீது இப்படி எல்லாம் ஒடுக்குமுறை செலுத்தப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் மறுக்கலை.
ஸ்டான்சாமி
பெண் பத்திரிகையாளர்களை இழிவாக பேசின எஸ் வி சேகர் பாடிகார்டோட போலீஸ் பாடிகார்டாக வச்சுக்கிட்டு அவர் வெளியில சுத்துறாரு. ஹெச் ராஜா வந்து மிக கொச்சையாக வார்த்தைகளை பயன்படுத்திட்டு அவரும் வெளியில பாடிகார்டு வச்சுட்டு சுத்துறாரு. அவங்களுக்கெல்லாம் வீசாத இந்த இரும்பு கரம் கஸ்தூரி மேல மட்டும் வீசப்படுது அப்படிங்கிறது தானே கேள்வி.
இல்லை, கண்டிப்பாக எஸ் வி சேகர் கைது செய்யப்பட வேண்டும், ஹெச் ராஜா கைது செய்யப்பட வேண்டும். அதுக்காக கஸ்தூரி கைது செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்களை கைது செய்ய வேண்டும், சட்ட ரீதியாக நடவடிக்கை வேண்டும்னு நம்ம வலியுறுத்தலாமே தவிர அதுக்காக இவங்க மேலே எந்த விதமான சட்ட நடவடிக்கையுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து சொல்ல தேவையில்லை. இப்போ நீ நீதிபதி சுவாமிநாதனுடைய மனைவி இதை சொல்லுகிறார் அப்படிங்கிறப்ப அவர் வந்து நீதிபதியுடைய மனைவியாக அவரை பார்ப்பதா அல்லது ஒரு தனிப்பட்ட ஒரு நபராக அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாரா, இது வந்து நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே கண்டிப்பாக இருக்கிறது.
ஓ, எழும்ன்றீங்க.
ஆமாம், அது நீதிபதியுடைய மனைவியாக இருக்கிறதுனால வந்து நீதிபதியுடைய நீதிமன்றத்தின் நடவடிக்கைகள் வந்து இப்போ இப்போ நீட்டு தொடர்பான வழக்குங்கிறப்ப வந்து bjp சார்ந்தவர்கள் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, நளினி சிதம்பரம் வந்து நீட்டுக்கு ஆதரவாக வந்து வழக்காடினாங்க, இதுதான் காங்கிரஸுடைய ஒட்டுமொத்த ஸ்டாண்டு, திமுக இப்படி இதை அனுமதித்து இருந்தாங்க. நளினி சிதம்பரத்தை ஒரு தனிநபராக அவர்கள் பார்க்கவில்லை. இந்த மாதிரி சுவாமிநாதன் அவர்களுடைய மனைவியை தனிநபராக பார்ப்பதா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து கண்டிப்பாக பொதுமக்களுக்கு இருக்கத்தானே செய்யும். கண்டிப்பாக வந்து இப்போ சட்ட ரீதியாக அல்லது மனிதாபிமானத்தின் அடிப்படையில் கஸ்தூரியுடைய ஜாமீனை பரிசீலிப்பது என்பது வேற. ஆனால் அதே நேரத்தில் வந்து ஒரு நீதிபதியுடைய மனைவி வந்து ஒரு கோரிக்கை எழுப்பி இருக்கிறார்கள், அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே சாதாரண பொதுமக்களுக்கு எழக்கூடிய ஒரு கேள்வி தான். அதுக்கு அதுக்கான இடத்தை வந்து அழித்து விடக்கூடாது. இன்னொன்று வந்து இப்போ ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிறப்ப இயல்பாகவே எழக்கூடிய கேள்வினா, அவங்க பிக் பாஸில் இருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் காலம் வரைக்கும் அவங்க ஐம்பது நாள் வரைக்கும் இருந்தாங்க அப்படிங்கிறப்ப அப்போ எப்படி அவங்க தனியாக இருந்தார்கள் அப்படிங்கிற கேள்வியுமே எழுகிறது.
ஐம்பது நாளைக்கிட்ட இருந்தாங்க. இப்போ ஆர்குமெண்ட்ல இதுவும் முன்வைக்கப்படும்ல, அப்போ அவங்களுக்கு நீ இதுதான் காரணம்.
ஆமாம், இப்போ அவங்க சிறையில் சிறையில் பிக் பாஸ்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சிறை தானே. அது வந்து யாரோடையும் எந்த விதமான தொடர்புமே இல்லாமல் வந்து தொலைபேசி தொடர்புகளோ எதுவுமே இல்லாமல் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, மொபைல் ஃபோன் கிடையாது.
அப்போ வந்து அவங்களுக்கு வருமானத்துக்காகவோ அல்லது வந்து ஒரு ஒரு பப்ளிசிட்டிக்காகவோ வந்து அவங்க அதை வந்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப அவர்கள் பேசிய ஒரு ஒரு விஷயத்திற்காக ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை ஏற்படுகிற பொழுது இதை மட்டும் எப்படி நம்ம வந்து ஒரு முன் நிபந்தனையாக வந்து வைக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியுமே எழுந்தாங்க.
இடதுசாரிகள் இருக்கக்கூடிய தோழர்கள், குறிப்பா பாலபாரதி தோழர் உங்களுமே கூட இந்த நடவடிக்கை தவறு அப்படின்னு ஒரு இடத்தை குறிப்பிடுறாங்க. இவ்வளவு தூரம் அதை பண்ணியிருக்க தேவையில்லை அப்படின்றதையும் சொல்றாங்க. அப்படி புரிஞ்சுக்க முடியாதா? தோழமை அமைப்புகள் இருக்கவர்களும் அதை சொல்றாங்க அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது
இல்லை, இப்போ நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து என்னன்னா வந்து அவங்க பேசிய உடனே வந்து ஒரு அரசுடைய கைதுங்கிறது நடக்கவில்லை. புகார்கள் கொடுக்கிறார்கள், புகார்களுடைய அடிப்படையில் தான் அது நடக்கிறது. பாருங்க, நீதிமன்றத்தை அவர்கள் நேரடியாக அணுகிறார்கள். இப்போ நீங்கள் குஷ்புடைய வழக்குகள் எடுத்துக்கலாம். குஷ்பு வந்து பேசினப்ப இன்னும் சொல்லப்போனால் கஸ்தூரியை விட குஷ்பு மீதான வழக்குகள் வந்து தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் பேசப்பட்டது. க குஷ்புக்கு எதிராக அவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன.
விசிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
விசிகா இப்போ அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பேருமே வந்து ஒரே அணியில் இருந்தாங்க. அவங்க கடுமையான ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். தமிழ் பாதுகாப்பு பேரவைங்கிறப்ப அப்போ இயங்கி கொண்டார்கள். கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டது. தமிழ்நாடு முழுக்க குஷ்பு மீது வந்து வழக்குகள் போடப்பட்டது, அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நமக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயத்தில் இன்னைக்கு குஷ்பு வந்து ஒரு ஒரு வந்து ஒரு ஹார்ட்கோர் சங்கியாக அவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய கடந்த காலத்தை நம்ம வந்து மறந்துவிட வேண்டியதில்லை. க குஷ்பு பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னதில் உறுதியாக இருந்தாருங்கிறது ஒன்று. இன்னொன்று, அவங்க அந்த வழக்குகளில் தப்பிக்கிறதுக்காக அவங்க எந்த கட்சியிலையுமே சேரல. வழக்குகள்லாம் முடிந்ததுக்கு பிறகு தான் அவங்க திமுகவுக்கு போனாங்க, அதுக்கப்புறம் காங்கிரஸுக்கு போனாங்க, அதுக்கப்புறம் bjp போனாங்க. அன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க அது வந்து துணிச்சலாக தான் எதிர்கொண்டாங்க. அப்பயுமே நீதிமன்றம் தான் அவங்களுக்கு வந்து முன்ஜாமீன் வழங்கி, அவங்க குஷ்பு ஏன் கைது செய்யப்படவில்லைன்னா குஷ்பு வந்து முன்ஜாமீன் கேட்குறப்ப நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு முன்ஜாமீன் வந்து வழங்கியது. கஸ்தூரிக்கு அது வந்து வழங்கவில்லை. இதுதான் ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு வித்தியாசம்.
அப்ப அப்ப நீதிமன்றம் தவிர்த்திருக்கு. அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியினுடைய மனைவி இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமாங்கிற சந்தேகமும் எழத்தான் செய்யுது.
கண்டிப்பாக பொதுமக்களுடைய பார்வைக்கு வந்து அது எழும். வந்து அந்த நீதிபதியை பொறுத்தவரைக்கும் இப்போ ஆனந்த் வெங்கடேஷ் தான் வந்து அவர்களுக்கான முன்ஜாமீன் வந்து ரத்து செய்கிற பொழுது அவர் வந்து அதெல்லாம் பரிசீலித்து தானே, அவங்க ஒரு பெண்ணு, அவங்க வந்து அவங்க வந்து திருப்பி வந்து அவங்க கைது செய்யப்பட்டப்பே போய் நான் வந்து ஒரு சிங்கிள் மதர் அப்படிலாம் அவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலுமே கூட வந்து அவங்க வந்து முன்ஜாமீன் தருவதற்கு வந்து தயாராக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எல்லாவற்றையுமே பரிசீலித்து தான் அவங்க வந்து இல்லை அவங்க பேசியதுங்கிறது மிக மோசமான ஒரு விஷயம், அந்த சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்களுடைய முன்ஜாமீனை வந்து ரத்து செய்கிறார்கள். இப்போ அவங்க சிறைக்கு போயிட்டாங்க. சிறைக்கு போய் வந்து இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் தான் ஆகிறது. இப்போ மறுபடியும் ஜாமீன் வருகிற ஜாமீன் வந்து கேட்குறாங்க. ஜாமீன் கொடுத்தா அவங்க வெளியில் வரப்போறாங்க. இது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு தேசிய பாதை ஸ்டான்சாமிக்கு நடக்கிற மாதிரியான கொடுமைகள் கஸ்தூரிக்கு வந்து நடக்க போகிறது கிடையாது. இன்னொன்று ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் சொல்லுவது போல கஸ்தூரிக்கு வந்து சிறையிலேயே ஆபத்து இருக்கிறது, சுவாதி கொலை வழக்கிற ராம்குமாருக்கு இருந்ததை போல கஸ்தூரிக்கு ஆபத்து இருக்கிறதுன்னு சொல்வதெல்லாம் ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கூற்று. அவ்வளோ தூரம் வந்து போக வேண்டிய அவசியமே கிடையாது. கஸ்தூரி முதல்ல வந்து தான் சொன்ன விஷயத்திற்கு பொறுப்பேற்பது அப்படிங்கிறது பொது வெளியில் வந்து செயல்படக்கூடிய எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.